காந்தாரி மிளகாய் இதில் ஒரு செடி கூட நாங்கள் நட்டதே கிடையாது. தோட்டத்தில் அங்கங்கேயே தானாக வாரது. ஒரு செடி வந்தாலே போதும், அதுலேருந்து விதையெல்லாம் விழுந்து அங்கங்கேயே வந்துடும். இதிலெல்லாம் நாங்கள் வந்து காய்கள் பறிக்கிறத விட வந்து குருவியெல்லாம் பறித்து சாப்பிடும். இன்னைக்கு ஃபார்மு போனப்போ செவ செவன்னு சொல்லிட்டு மிளகாய் நிறைய பழுத்து இருந்துச்சு. இது வந்து பிபிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப வயசானவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிளகாய் வச்சு கஞ்சியெல்லாம் குடிப்பாங்க, சம்மந்தி எல்லாம் அரைச்சி சாப்பிடுவாங்க, பிபிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாங்காய், நெல்லிக்காய், ஜாம்பக்காய் எல்லாம் உப்பில் போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த மிளகாய் போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மிளகாய் பறிச்சுட்டு மாங்காய் பறிக்கலான்னு போனோம். மாங்காய் பறிக்க போனதும் பிள்ளைங்களுக்கு நாங்கள் பறிக்கிறோம் பறிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரே சத்தம். அவங்களுக்கு எத்தாது, கொஞ்சம் ஹைட்டில் தான் நின்று, அதனால ஒரு ஆளை நான் எடுத்து வச்சுருந்தேன், பறிச்சாங்க. இன்னொரு ஆளை அவங்க அப்பா எடுத்தாங்க. அப்படி பிள்ளைங்களுக்கும் மாங்காய் பறிச்சுதான் ரொம்ப சந்தோஷம். இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு ரெண்டுல மூணு தடவை காய்க்கும். ஆனால் ரொம்பலாம் காய்க்காது, ஒரு இருபது முப்பது மாங்காய், அதுக்கு மேலே காய்ச்சதா சரித்திரமே கிடையாது. பப்பாளி ஒன்று ரெண்டு லைட்டாக பழுத்து இருந்தது. இது வந்து நல்லா பழுக்கட்டும் பழுக்கட்டும்னு விடுவோம். ஆனால் வந்து கடைசியில் எங்களுக்கு கிடைக்காது, குருவி காக்கா எல்லாம் கொத்துவோம். அதனால இன்னைக்கு லைட்டாக செவத்ததும் ரெண்டு தான் பறிச்சிட்டோம். முக்கியமாக அன்றைக்கி தேங்காய் தொளிக்க வேண்டியிருந்தால் அதை தொளிக்கிறதுக்காக தான் போனால், வந்ததை வந்து தேங்காய் விற்கலான்னு சொல்லிட்டு அதையும் விற்க கொண்டு போய் விற்றுட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் மாம்பழத்தை வச்சு மில்க் ஷேக் பண்ணி காத்துட்டே இருந்தாங்க. ரெண்டு மாம்பழம் லைட்டாக தான் பழுத்திருந்து, வேறு வழி இல்லாமல் அதை வச்சு மில்க் ஷேக் போட்டாச்சு. இப்போ எல்லாம் பால் எக்ஸ்ட்ரா இருந்தாச்சுன்னா காய்ச்சி அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். சம்மர் சீசன் பார்த்தீங்களா, மில்க் ஷேக் போடலான்னு.